இன்றைக்கி அரைக்கீரையில் கடையில் தான் பண்ணேன். கீரை வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரையை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இலையை மட்டும் நல்லா ஆஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கீரைகளை உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் போடும்போது உப்பு போட்டிருக்கோம். நம்ம தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு கால் மூடி திருவண தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் பூவாக போட இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா மிக்சியில் அடித்து நம்ம போட்டுக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சிறுபைத்தம் பருப்பு வேக வச்சு அந்த பருப்பும் நம்ம வேக வச்ச தண்ணியும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான கீரை அரைக்கீரை கடையில் ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆதவ் மம்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.